வந்தே மாதரம். தினமலர் தமிழ் பத்திரிக்கை, அதில் காதி இந்தியா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டு இந்தியில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அவர் ஐயா மோடி நாட்டை நோக்குறாரு. நேருவை கிளி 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 கிளின்னு கிழிப்பார். அப்புறம் நாட்டை உடச்சிட்டான் காங்கிரஸ்காரன், நாட்டை உடச்சிட்டான் காங்கிரஸ்காரன், காங்கிரஸ்காரன் நாட்டை உடச்சிட்டான் அப்படின்னு கதறுவார். அப்படின்னு பார்த்தா திடீர்னு காதி இந்தியாவில் கதர் சமாச்சாரமாக வந்து இந்தியில் விளம்பரம் கொடுத்துட்டு மகாத்மா காந்தி படத்தை பக்கத்தில் போட்டு அது வேறு ஒரு விளம்பரம். மகாத்மா காந்திக்கு பக்கத்தில் வந்துட்டார் அவர். அது ரைட்டு, அதெல்லாம் கரெக்டு சாமி, பழைய கதையெல்லாம் விடுங்க. காந்தி நாட்டை உடைச்சாரு, நேரு நாட்டை கிழிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு யாராவது போய் தமிழ் பத்திரிகையில் ஹிந்தி விளம்பரம் கொடுப்பாங்களா? இங்கே ஏற்கனவே நான் தமிழர், நான் தமிழர், நாம் தமிழர்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் சும்மா இருக்க வாய்க்கு அவ்வளோ கொடுக்குற மாதிரி இந்த வேலையை போய் செய்யலாமா? இல்லை அடிப்படை சமாச்சாரம் கூட தெரியலனா என்ன பண்ணி தொலைகிறது? நான் உருப்படியாக பண்ணணும்னா சோனியா வீட்டு வாடகை பாக்கியை வாங்குங்க. அவள் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா, மொத்த இந்தியாவுமே அவள் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா. அதனால் அவகிட்ட வாடகை பாக்கியை வாங்குங்க. முடிஞ்சால் கருப்பு பணத்தை கொண்டாங்க, கருப்பு பணத்தை கொண்டாங்க. அப்புறம் இந்த வீட்டு வசதி 3 கோடி வீடு கட்டிட்டேன், 3 கோடி வட்டி வீடு கட்டிட்டேன் கட்டிட்டேன் கதை விட்டுட்டீங்கல்ல, ஏதாவது கிராமத்தில் போய் நீங்கள் கட்டின வீடெல்லாம் கரெக்டாக இருக்கா, கட்டியிருக்கிறானா அப்படின்னு செக் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த கைராட்டில் நூல் சுற்றுறது, நூல் சுற்றுறது, காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. வர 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 காமெடி தாங்கலை. ஜெய்ஹிந்த்.